வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹோம் ரெமெடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அல்சர் பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை மோர். இது வந்து காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து குடல் புண்ணு, வாய்ப்புண் இந்த பிரச்சனை வரவே வராது. ஒரு வாரம் இது வந்து தொடர்ந்து எடுங்க, உங்களுக்கு அந்த மாதிரி அல்சர் பிரச்சனை, வாய்ப்புண் இருந்துச்சுனாலும் சரியாகும். இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே வயிற்றில் உள்ள புண்ணை ஆற்றக்கூடிய சக்தி வந்து இருக்குது. நல்ல பவர்ஃபுல்லான ஹோம் ரெமடி அல்சர் பிரச்சனைக்கு. ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு இது வந்து நல்லா அடிச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து அடிச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இது வந்து அப்படியே ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்க வேண்டியதான். இது வடிகட்டணும்லாம் அவசியம் இல்லை, அப்படியே வந்து நம்ம குடிச்சிக்கலாம். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு சிட்டிகை பெருங்காயம், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு வெந்தயத்தூள், வறுத்து பொடி பண்ண வெந்தயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு மூ ஒரு வாரம் சாப்பிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து வயிற்று புண், அல்சர் பிரச்சனை எல்லாமே சரியாகும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.